விஜய் நடத்திய ரோட் ஷோவில் நாற்பத்தோரு பேர் வந்து இறந்துட்டாங்க. அதுக்கு முன்னே நடந்த ஷோலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சியை கடுமையாக தாக்கி பேசினார், மத்திய அரசை கடுமையாக தாக்கி பேசினார். கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி ஆதரவு தந்தாங்க அதிமுக, மத்திய அரசும் குழு அமைச்சாங்க. இங்கே வந்து அவங்க விசாரணை நடத்தி அவங்க ஒரு அறிக்கையாக வந்து தாக்கல் செஞ்சுருக்காங்க மத்திய அரசு எம்பிக்கள் சார்பாக. அப்போ இருந்து விஜய் வந்து ரூட்டை மாற்றிருக்கிறாரு. விஜய் வந்து அதிமுகவில் போகலாம், விஜய் வந்து மோடி அரசு கூட போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் தகவல் வருது. கடுமையாக விமர்சித்த விஜய் இப்போது பிஜேபி கூட போவாரா இல்லை அதிமுக கூட வருவாரா? ஏன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக ஒரு கூட்டத்தில் தவெக கொடி வந்து அந்த கொடியெல்லாம் அசைஞ்சிச்சு. அப்போவே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக முகம் மலர்ந்த முகத்துடன் எடப்பாடி பழனிசாமி அந்த கொடியை பார்த்தெல்லாம் பேரெல்லாம் வந்து சொன்னார். இதை வச்சு தான் வந்து ஊடகங்களில் விஜய் அதிமுக கூட கூட்டணி வைக்கிறாரு அப்படின்ற செய்தியெல்லாம் வருது. இப்போ விஜய் வந்து அதை பற்றி எதுவுமே பேசலை. இப்போது உச்ச நீதிமன்றத்தில் அந்த கேஸ் வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. அதில் தமிழக அரசை வந்து நீதிபதிகள் வந்து சராமரியாக கேள்வி கேட்டிருக்காங்க. முப்பது பேர் உடல்கள் வந்து ஒரே நைட்டில் எப்படி நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் செஞ்சீங்க? அத்தனை டாக்டர்கள் இருந்தாங்களா? உடற்கூறு ஆய்வு செய்கிற அந்த போஸ்ட்மார்ட்டம் செய்கிற அந்த பெஞ்ச் வந்து எத்தனை இருந்துச்சு? அந்த கூட்டத்தில் மர்ம நபர்கள் வந்து நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியாக வந்து நீதிபதிகள் வந்து கேட்டிருக்காங்க கேள்வியாக. இதுக்கெல்லாம் வந்து ஒரு அறிக்கையாக வந்து தமிழக அரசை கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த கேஸை வந்து தேதி குறிப்பிடாமல் வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. விஜயின் அப்பா வந்து என்ன சொல்கிறாருன்னா, புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு நல்ல ஆள் கிடையாது, ஒரு தவறான ஆளுக்கிட்ட போயிட்டு எங்கள் மகன் விஜய் மாட்டிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி விஜய் அப்பா வந்து பேட்டி கொடுக்குறாரு. விஜய் இந்த அவங்க அப்பா கொடுத்த அந்த பேட்டியெல்லாம் பார்க்குவாரா இல்லையா அப்படின்றது தெரியல. கண்டிப்பாக விஜய் அப்பா சொன்னதை விஜய் காதுக்கு வந்து போகும். இந்த மாதிரி உங்கள் அப்பா பேசியிருக்கிறாரு அந்த மாதிரியெல்லாம் வந்து கண்டிப்பாக தெரியப்படுத்துவாங்க. இப்போ புஸ்ஸி ஆனந்தை வந்து கைவிடுவாரா, அந்த கட்சியிலே வச்சுக்குவாரா அப்படின்றதெல்லாம் வந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். விஜய் வந்து அவங்க அப்பா சொல்கிறத வந்து கேட்பாரா இல்லையா அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். கூட்டணி அதிமுக கூட வைக்கிறாரா இல்லை என்டிஏ கூட வைக்கிறாரா? அதிமுக கூட வச்சா ஆல்ரெடி பாஜக அதில் தான் இருக்குது. இல்லை அதிமுக என்ன நிபந்தனையோடு உள்ளே வரும்? அவர் துணை முதல்வர் கேட்பாரா? இவர் தான் வந்து ஆட்சியில் நாங்கள் பங்கு கொடுக்குறோம், நீங்கள் எங்கள் கூட வந்து சேரலாம் அப்படின்னு விஜய் சொன்னார். ஒருவேளை முதல் தேர்தலில் கூட்டணி வச்சு அதுக்கப்புறம் தனி கட்சியாக இருப்பாரோ என்னமோ. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் யார் கூட கூட்டணி இல்லை தனியாகவே வந்து களம் காணுவாரா விஜய்ன்னு பார்க்கலாம்.